ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. நாராயணீயம். பகவதா மதுராபுரி பிரவேசா. பெருமானுடைய மதுரா நகர் பிரவேசம் என்கிற தலைப்பில் இருக்கிற இந்த 74வது தசகத்தை பார்ப்போம். ஞாபகம் இருக்கு உங்களுக்கு? கிளம்பி வந்துட்டுருக்காவா தேரில் குரூரோட எல்லாம் பழசு. ராத்திரியில் கிளம்பினாவா மதுரைக்கு எப்போ வந்து சேர்கிறார்கள்? நண்பகலில் மதுரா நகரை அடைந்து அருகே உள்ள ஒரு தோட்டத்தில் உணவு உண்டு நண்பர்களுடன் ஊரை சுற்றி பார்க்க முடிவு செய்தாய். அர்த்தமானது மத்தியானத்தில் வந்து சேர்றான் மதுராபுரி. தோட்டத்தில் ஏதோ உணவு அருந்து விட்டு ஊரை சுற்றி பார்க்க முடிவு செய்தாய். அவ்வூரில் உள்ளோரும் உன்னை பற்றி கேள்விப்பட்டிருந்தனர். அவர்களில் பலர் உன்னை பார்ப்பதில் ஆர்வம் கொண்டிருந்தார்கள். அவர்கள் செய்த புண்ணியம் என்கிற கயிற்றினால் கட்டப்பட்டு இழுக்கப்படுவது போல ராஜவீதியை அடைந்தார். அது அவர்கள் செய்த புண்ணியம். அது ஒரு கயிறு, அது பெருமானை கட்டியிருக்கு, இடுப்பில் கட்டியிருக்குன்னு வச்சுக்கோங்க. அந்த கயிறு இழுப்பது போல அவர்கள் இருக்கிறார்கள். அப்புறம் ராஜவீதியில் இருந்தால் போல இருக்கு. ராஜவீதியை அடைந்தாய். உன் கடைக்கண் பார்வையால் அவர்களுக்கு அனுகிரகமும் செய்தாய். ஒரு வண்ணானிடம் உடைகள் தருமாறு வேண்டினாய். அப்போ ஒரு வண்ணாவத்தை போடுறவர் அவர் வந்தார். அவர்கிட்ட அந்த ட்ரெஸ்ஸை கொடுப்பான்னு கேட்டார் அவர். ராஜாவின் வஸ்திரங்கள் தர முடியாது என்று அவன் சொல்ல அவன் தலையை கிள்ளி எறிந்தாய். அவனும் நற்கதி அடைந்தான். அர்த்தமாக அருந்து நினைக்கிறேன். அவனும் நற்கதி அடைந்தான். ஒரு துணி நெய்பவன் உனக்கு பொருத்தமான ஆடைகளை பரிசாக அளித்தான். மாலை தொடுக்கும் இன்னொருவன் மாலைகள் அணிவித்து போற்றி துதி செய்தான். இருவருக்கும் வைகுண்டத்தை அளித்தாய். அவர்கள் விரும்பிய பக்தியையும் அளவற்ற செல்வத்தையும் கொடுத்து அருளினாய். அர்த்தமாக உங்களுக்கு? வண்ணான்ட்ட போய் துணி கேட்டிருக்கார். அவர் ராஜா வஸ்திரம் தரமுடியாதுன்றிருக்கார். அவர் தலையை கிள்ளி எறிந்தாய். ஆனால் அவனுக்கு நற்கதியை கொடுத்தாய். அதே சமயத்தில் ஒரு நெசவாளர் ஒரு நல்ல ட்ரெஸ்ஸு கொடுத்தா பெருமானுக்கு.
அதுக்கப்புறம் ஒரு மாலை தொடுப்பவன் மாலை போட்டு பெருமாளுக்கு போற்றி துதி செய்தான். ரெண்டு பேருக்கும் வைகுண்டத்தை அளித்தாய். அது மட்டுமல்ல, அதான் அவர்கள் வேண்டிய உன்மீது உள்ள பக்தியையும் அளவற்ற செல்வத்தையும் கொடுத்தாய், கொடுத்து அருளினாய். மேலும் எழுதுகிறார், கூனி ஒருத்தி உன் திருமேனியில் நல்ல சந்தனத்தையும் வாசனை திரவியங்களையும் பூசினாள். அவள்கிட்ட எல்லா வாசனை திரவியம் இருக்குது, சந்தனம் இருக்குது, இந்த குழந்தை அழகாக இருக்கானேன்னு கண்ணன் மேலே பூசினாய். நீ பூசின அப்புறம் என்னாச்சு? பூசினாய். அந்த பெண்ணுடைய கூனை நிமிர்த்து இளம்பெண்ணாக ஆக்கினார். அழகிய பெண்ணாக அந்த கூனியை செய்தாய். நீ சென்ற இடத்திலெல்லாம் மக்கள் தங்களால் இயன்ற பொருள்களை பழமோ தாம்பூலமோ கொண்டு உன்னை வரவேற்றார்கள். அந்த கோஷ்டியில், இது நாராயண பட்டத்தியோட வார்த்தை, அந்த கோஷ்டியில் நான் இல்லாமல் போனேனே, காரணம் என் பழவினைதான். இதனால்தான் இப்பிறவியிலும் கஷ்டத்தை அனுபவிக்கிறேன் என்று பட்டத்ரி வருந்துகிறார். இது மாதிரி பெருமானை வரவேற்ற அந்த கோஷ்டியில் தான் இல்லாது போனேனே, அதற்கு காரணம் என்னுடைய பழவினைதான், அதனால்தான் இப்பொழுதும் நான் கஷ்டத்தில் இருக்கிறேன் அப்படின்னு பட்டத்ரி நினைக்கிறார். அனுபவிக்கிறேன் என்று பட்டத்ரி வருந்துகிறார். கோட்டை வாயிலுள் நீ புகுந்தாய். பார்த்து கொண்டிருந்த ஜனங்கள் செய்த பெரிய ஆரவாரத்திலிருந்து தேவகி நீ வந்துவிட்டதை தெரிந்து கொண்டு குதூகலம் அடைந்தாள். அப்படியே ஊரை சுற்றி பார்த்து கோட்டைக்குள்ளே கண்ணன் நுழையிறான். இப்போ பார்த்திருந்த ஜனங்கள்லாம் பெரிதாக ஆரவாரம் செய்கிறார்கள். அந்த ஆரவார சத்தத்தை கேட்ட தேவகி நீ வந்துவிட்டாய் என்பதை புரிந்து கொள்கிறாள், குதூகலம் அடைந்தாள். நீ நகருக்குள் பிரவேசித்த போது காவலர்களும் மக்களும் உன் அழகில் மயங்கி உனக்கு வழிவிட்டு ஒதுங்கி நின்றார்கள். அவன் நடக்கிறதுக்கோசரம் வழிவிட்டார்கள் தானாகவே உகுந்தி. மாலை தோரணங்களோடு அலங்கரிக்கப்பட்ட தனுர் யஜ்ஞசாலைக்குள் நுழைந்தான். இதுக்காக கண்ணன் வந்தானோ அந்த தனுர் யஜ்ஞம் நம்ம என்ன படித்தோம்? நம்ம கார்முக மக அப்படின்னு படித்தோம். கார்முக மக, அந்த மக்கங்கிறது யஜ்ஞம் நடக்கிற யஜ்ஞம். அது நடக்கிற யஜ்ஞசாலைக்குள் நுழைந்தாய்.
காவலர்கள் உன்னை தடுப்பதற்கு முன்னே ஒரு பெரிய வில்லை எடுத்து நான் ஏற்றி முறித்து விட்டாய். யஜ்ஞ இடத்துல ஒரு பெரிய வில்லு இருக்குது, அதை தொடக்கூடாது போல இருக்குது. இவாளெல்லாம் தடுக்கிறதுக்கு முன்னாடியே கண்ணன் அதை எடுத்து நான் ஏற்றி அதை முறித்து விட்டாய். ஒரு சத்தம் வருது. கம்சவதத்திற்கான மங்களவாத்திய ஒலி போன்றிருந்தது நான் ஒளி. இந்த நான் ஏறின அந்த சத்தம் இருக்கா, வில்லினுடைய நாணிலிருந்து வருகின்ற சத்தம் எப்படி இருந்ததுன்னா கம்சவதத்திற்கான மங்கள ஒலி இப்போ தான் ஆரம்பிச்சது. கம்ச வதத்திற்கான மங்களவாத்திய ஒலி போன்றிருந்தது நான் ஒலி. முறிந்த வில்லின் பாகங்களால் காவலர்களுக்கு காயம் ஏற்பட்டு கூக்குரலிட்டார்கள். வில்லு முடிஞ்சு போச்சு, அதோட போர்ஷன்லாம் பீஸெல்லாம் காவலர் மேலே விட்டு அவர்கள் கூக்குரலிட்டார்கள். வில் முறிக்கப்பட்ட விஷயத்தை கேள்விப்பட்டு பயந்து போயிருந்த கம்சன் இந்த கூக்குரல்களை கேட்டு மேலும் பீதி அடைந்தான். கண்ணன் வந்துட்டான், வில்லு உடஞ்சிடுத்து அப்படிங்கிற விஷயமெல்லாம் கேள்விப்பட்டு அவனே கொஞ்சம் பயத்தில் இருந்தான். அதே சமயத்தில் இந்த காவலர்கள் எழுப்பிய கூக்குரலால் அவன் பெரும் பெரும் பீதி அடைந்தான் அப்படின்னு இந்த நேரேஷன். எப்படி கண்ணன் மதுராபுரியுள் நுழைந்தான் அப்படிங்கிறத இந்த மாதிரி விஷயத்துலேருந்து நம்ம தெரிஞ்சுக்கலாம். மேற்கொண்டு எழுதுகிறார், துஷ்ட நிகிரகம் சிஷ்ட பரிபாலனம் என்பவற்றை கடமையாக கொண்ட பிரானே. துஷ்ட நிகிரகம்னா ஒரு தீயவர்களை அழித்தல், நல்லோர்களை காக்குதல் அப்படிங்கிறதே கடமையாக கொண்ட பிரானே, நகரின் அழகை ரசித்தபடி தோட்டத்தில் உள்ள கூடாரத்தை அடைந்தாய். ராத்திரி ஆயிடுது போல. உனது நண்பன் ஸ்ரீதாமனிடம் கோபிகைகளை, முக்கியமாக ராதையை பிரிந்திருக்கிற வருத்தத்தை பகிர்ந்து கொண்டாய். ஸ்ரீதாமன்கிட்ட சொல்கிறார், கண்ணனை ராதையை விட்டு பிரிந்திருக்கிறது கஷ்டமாக இருக்குது, கோபிகைகளை விட்டு பிரிந்திருப்பது வருத்தம் அளிக்கிறதுங்கிற விஷயத்த அந்த ஸ்ரீதாமனிடம் பகிர்ந்து கொண்டார். இப்போ பகிர்ந்து கொண்டாய். அவதார லட்சியம் நிறைவேறும் காலம் நெருங்குகிறது என்று உணர்ந்து அவதார லட்சியம், கிருஷ்ணாவதாரோட லட்சியம் என்னன்னு தெரியும் நமக்கு. அது நிறைவேறப்போகிறது, நாம் கூடிய விரைவில் சந்திக்கப் போகிறோம் அப்படிங்கிற விஷயத்தை உணர்ந்து சற்றே சமாதானமடைந்து அங்கேயே அன்றிரவு உறங்கினாய். ராத்திரி அந்த தோட்டத்தில் கூடாரத்திலே போய் தூங்கினான் கிருஷ்ணன். வாதேச சம்ரக்ஷமாம் அப்படின்னு முடிக்கிறார். வாதேச குருவாயூரப்பனே, வாத்தான்னா காற்றுன்னு புரிஞ்சுக்கோங்க. ஸோ வாதேச சம்ரக்ஷமாம், குருவாயூரப்பனை என்னை காப்பாற்று அப்படின்னு இவ்வாறாக இந்த பகவதா மதுராபுரி பிரவேசா அப்படிங்கிற இந்த 74வது தசகத்தை முடிக்கிறார் நாராயண பட்டத்ரி. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.